இன்று மரியாதைக்குரிய தம்பதியர் திரு ரமேஷ்பாபு, திருமதி வினோதினி அவர்கள் திருமண நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் இரவு உணவு வழங்கினார்கள். தம்பதியர் அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
திரு ரமேஷ்பாபு, திருமதி நந்தினி அவர்களின் கல்யாண நாளை முட்டு முன்னிட்டு நமக்கு சிறப்பான உணவு வழங்கியுள்ளார்கள். அவர்கள் தீர்க்காயுசுடனும் நோயற்ற வாழ்வை குறையற்ற செல்வதுமாக நீண்ட ஆயுளுடன் அவர்கள் குடும்பம் முன்னேற்றமாக அடைய வேண்டும் என்றும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இப்படிக்கு அன்பின் வம்சம்.
பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று திருமண நாள் கொண்டாடிய திரு ரமேஷ்பாபு சார், திருமதி வினோதினி மேம் இவர்களுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இன்று இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.